ஏக்கா, கவர்ல இருந்து என்னக்கா பிரிச்சுட்டே இருக்கீங்க? ஓ, உளுந்தாக்கா?
ஆமா தம்பி, உளுந்து தான். பாத்தியா என்ன அழகா இருக்குன்னு? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். எவ்வளவு முத்தா மணிமணியா இருக்கு. அதை தான் எடுத்து கையில வச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ இப்போ வந்து அந்த கோடை உழவு வந்து உழவு பண்ணிட்டு அறுவடை முடிஞ்சாச்சு இந்த உளுந்து.
ஆமா தம்பி, நிறைய விவசாயிகள் வந்து இன்னைக்கு வேளாண்மை துறையிலிருந்து அவங்க சொல்லக்கூடிய அறிவுறுத்தலின் பேர்ல நிறைய பேர் நிலத்தை சும்மா போடாம அதை ஒரு வருமானத்துக்கு வாய்ப்பாட்டும், இன்னொன்னு அதுல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை மடக்கி உழுதா நைட்ரஜன் சத்து வந்து இயற்கையாவே மண்ணுக்கு கிடைச்சிரும். அப்ப அடுத்த தடவை நெல் சாகுபடி பண்ணும்போது நாம அதுக்கான உர செலவு நமக்கு பாதியா குறைச்சு கொடுத்தா போதும்பா. அந்த விஷயத்துக்காக வேண்டி நிறைய பேர் இப்ப உளுந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்கப்பா.
சரி, எனக்கு இப்போ வந்து தென்னந்தோப்பு இருக்காக்கா. அப்போ அந்த தென்னந்தோப்பு கடையில் வந்து ஊடு பயிராட்டு கூட வந்து நமக்கு வந்து உளுந்து சாகுபடி செய்யலாம். சரி, இந்த மாதிரி உளுந்து சாகுபடி செய்யணும்னு பார்க்கும்போது விஷயம் தெரிஞ்சாதானாக்கா சாகுபடி செய்ய முடியும். அப்படி தெரிஞ்ச உங்களுக்கு விவசாயிகள் யாராவது இருக்காங்களாக்கா?
ஆமா தம்பி, நீ இந்த உளுந்த பாக்கறையில இந்த உளுந்து கூட ஒரு விவசாயி எனக்கு தந்ததுதான். அவர்கிட்ட இருந்து சும்மா வாங்கலப்பா, காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன். அது எந்த விவசாயி அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா பெருஞ்செல்வ விலையை சேர்ந்த எம் தானு பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர். மூணு ஏக்கர் நிலம் வச்சிருந்தாருப்பா. அந்த மூணு ஏக்கரையும் வேஸ்ட் ஆக்காம அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கோடை உளுந்த விதைச்சு விட்டு இன்னைக்கு கை மேல பலன் எடுத்திருக்காருப்பா.
சரி அக்கா, எனக்கு அவரை பார்க்கணாக்கா எனக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ உளுந்து விதை தேவை இருக்காக்கா. அவரை வந்து நம்ம வந்து நேரில் சந்திக்கலாமாக்கா?
கண்டிப்பா நேர்ல சந்திக்கலாம்ப்பா. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. முதல்ல அவருடைய சாகுபடி அனுபவத்தை கேளு, அப்புறம் நேர்ல போய் சந்திக்கலாம். சரியாப்பா?
சரி அக்கா.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
எனக்கு பேர் தாணுப்பிள்ளை. நான் வேம்பரம் மேற்கு கிராமத்திலேருந்து. அப்புறம் எங்கள் ஊர் வந்துட்டு பெரும்செல்விளை, ராஜாங்கமலம் ஒன்றியத்தில் இருக்கோம். எனக்கு இப்போ அறுபத்தஞ்சி வயசாகுது. நான் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கேன். அப்பா தாத்தா எல்லாருமே விவசாய தொழிலில் பெரிய தொழிலாக கடமைப்பட்டிருக்காங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன்னு. என்னென்ன விவசாயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க?
கூடுதல் நெல் தான், அப்புறம் தென்னை, வாழை இந்த மாதிரிப்பட்ட பயிர் தான். பின்ன வீட்டுக்கு தேவையான காய்கறி கொஞ்சம் வீட்டு பக்கத்துலேயே போட்டிருப்போம். மற்ற முக்கியமானது நெல், தென்னை, வாழை தான்.
இப்போ கோடையில வந்து நிறைய பேர் வந்து அந்த நிலத்தை வந்து சும்மா தரிசா தான் போட்டிருப்பாங்க. ஆனா உங்களை பொறுத்தளவுல நீங்க அதை தரிசா போடாம அதுல கூட வந்து ஒரு வருமானத்துக்கான ஒரு வழி, இன்னொன்னு வந்து ஒரு உரமாட்டும் அந்த உளுந்த போட்டு அதன் மூலமாட்டு நமக்கு வந்து ஒரு வருமானத்தையும் எடுக்கலாம். அதே மாதிரி பயிர்களும் செழித்து வளரும். அதுக்கான விஷயங்களையும் மண்ணுல மடக்கி உழுது அடுத்த நெல் பருவத்துக்கு நம்ம வசதியா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க வந்து கோடையில உளுந்து சாகுபடி பண்ணீங்க. அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க சார்.
இது வந்துட்டு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து மாடு வச்சு உழுது உளுந்து பயிர் போடுவோம். திருப்பி வந்துட்டு நிறைய, அதாவது ஒன்று ரெண்டு வேலை தான் நம்ம வீட்டுக்கு தேவைக்கு போடுவோம். இந்த உளுந்து பயிர்னால நம்ம நெல் பயிருக்கு அந்த செடி வந்துட்டு நமக்கு இவ்வளவு சத்துன்னு தெரியல. அப்போ ஏதோ நமக்கு வீட்டுக்கு தேவையான உளுந்து கொடுக்கலாம் நம்ம இந்த மாதிரி செய்தோம். திரும்பி வேளாண்மை துறை வந்துட்டு நம்மளை வந்து ஊக்குவிச்சு உங்களுக்கு இந்த உளுந்து பயிர் போடும்போது அதில் வேர் முடிச்செல்லாம் இயற்கையில் உள்ள நைட்ரஜன் எல்லாம் எடுத்து நம்ம பயிருக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லும்போது நம்ம கூடுதலாக இன்ட்ரெஸ்டாக எடுத்து கூடுதல் உளுந்து பயிர் போடுறோம். நம்ம முந்நூற்றம்பது ஏக்கர் நம்ம ஏலம் மொத்தத்தில் இருக்குது. அதை வந்துட்டு முதல்ல ஒரு இருபது முப்பது ஏக்கர் நாங்கள் பயிர் போட்டு இருந்தோம், கொஞ்சம் தேவைக்குள்ள ஆட்கள். இப்போ வந்துட்டு எல்லாம் மேக்சிமம் அந்த முந்நூறு ஏக்கரும் உளுந்து பயிர் போடுறோம். ஆனால் அதில் வந்துட்டு நமக்கு நிறைய பிரயோஜனம் இருக்குது. நமக்கு தேவையான உளுந்து கிடைக்குது. நம்ம இது வந்துட்டு ஒரு ரெண்டு ஒரு எழுபது நாள் எண்பது நாள் வயல் கேப்பாக தான் இருக்கும். பிப்ரவரி பதினஞ்செல்லாம் வயல் அறுத்துருவோம். அறுத்துக்கிட்டு திரும்பி வந்து நம்ம அடுத்தது வந்துட்டு ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வயல் நடுவோம். இந்த டைம் ஒரு மூணு மாதம் நம்ம வயல் சும்மா தான் இருக்கும். நம்ம அப்போ இதை வந்து பயன்படுத்திக்கிடுவோம். பயன்படுத்தும் போது நமக்கு வந்துட்டு அடுத்த உள்ள நெல் பயிருக்கு இந்த உளுந்துல உள்ள செடி உள்ள வேர் முடிச்சுகள் வந்துட்டு இயற்கையான நைட்ரஜன் எல்லாம் எடுத்து கொடுக்குது. நமக்கு தேவையான அளவு உளுந்தும் கிடைக்குது. நம்ம மீதியை வந்துட்டு பக்கத்தில் ஆட்கள் கூட விலைக்கும் கொடுக்குறோம். வீட்டுக்கு அன்றாட தேவைக்குள்ளும் கிடைக்குது. வருங்கால பயிருக்கும் நம்ம முக்கியத்துவம் நல்ல பயிர் கிடைக்குது. நம்ம அதனால இது ஒரு உரம், சாணி உரம் போடுறது இந்த உளுந்தில் உள்ள கொலைகள்லாம் வந்து நல்ல பிரயோஜனமாக இருக்குது.
இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது இந்த கோடையில கொஞ்சம் மழை பெய்திருக்கு. இப்போ இதனால உங்களுக்கு சில பல நஷ்டங்கள் வந்திருக்கா, இல்லைன்னா நீங்க ஓரளவுக்கு உளுந்தெல்லாம் அறுவடை முடிச்சிட்டீங்களா எப்படி?
இல்லை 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 எல்லாரும் முடிக்கல. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு முதல்ல வந்துட்டு நாங்கள் உளுந்து போடும்போது பருவம் நல்ல சீதோஷ்ணம் கரெக்டாக இருந்து உளுந்து முளைக்க உள்ள சூழ்நிலை இருந்து, அப்புறம் இடையில ஒரு மாதம் கழிஞ்சு ஒரு மழை பெய்திருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த செடி வளர்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அது மழை பெய்யலை பெய்யலை.
அந்த டைம் பெய்யலை.
ஆனால் திருப்பி அதை வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு நாற்பது நாள் கழிஞ்சு இந்த பூக்கக்கூடிய பருவத்தில் நாங்கள் வந்துட்டு டிஏபி அடிப்போம். ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ டிஏபியை வந்துட்டு காலையிலேயே ஊற வச்சு திருப்பி அதில் தெளிவாக எடுத்து நாங்கள் சாயங்காலம் வந்து மற்ற ஸ்ப்ரேயர் மூலம் பாய்ச்சோம். ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ அதில் உள்ள தெளிவை வச்சு அதை அந்த மாதிரி செய்யக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இந்த இடம் கிடைக்கல. கிடைச்சிருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கூட மகசூல் கிடைச்சிருக்கும். அப்படி இல்லாத அந்த நாங்கள் அடிக்காத பட்சத்துலையும் எங்களுக்கு இந்த இடம் பரவாயில்ல, மகசூல் நல்லா இருந்தது. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு இப்போ ஒரு ஒன் தேர்டு தான் நாங்கள் கிளியராக பறிச்சிருப்போம். மீதி உள்ளவங்களாம் எங்களுக்கு இந்த மழை வந்து இப்போ வந்துட்டு இப்போ ஒரு பதினஞ்சு நாள் இந்த சீதோஷ்ண மழை வந்து நேரமே பெய்துட்டு, ஆனி ஆடி மாதம் வரக்கூடிய மழை உங்களுக்கு வைகாசியிலே ஸ்டார்டிங்லேயே பெய்துட்டு, அதனால எங்களுக்கு வந்துட்டு அதனால பாதிப்பு தான் நிறைய வந்துட்டு எல்லாருக்கும் எடுக்க முடியாமல் போயிட்டு. ஆனால் எடுத்த ஆள்களுக்கு நல்ல பிரயோஜனம் இருக்குது.
ம். உங்க வயலை பொறுத்தளவில் எப்படி நீங்க உளுந்து முழுமையாட்ட அறுவடை பண்ணிட்டீங்களா, இல்லைன்னா அறுவடை பண்ணாமலும் உங்க ஏலாவிலையும் தங்கி இருக்கா எப்படி?
இல்லை, எனக்கு வயல் பொறுத்தவரைக்கும் எனக்கு மூணு ஏக்கர் வயல் மொத்தம் பயிர் இருக்குது. நான் மூணு ஏக்கரில் நெல் உளுந்து போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நான் ஏதாச்சும் உளுந்து அறுவடை பண்ணிட்டேன். எல்லாம் பறிச்சது, அறுவடை இல்லை பறிச்சது. பறிக்கிறேன்னா நம்ம ஒரு பாதி அவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம இப்போ ரெண்டு பக்கெட்டு பறிச்சாங்கன்னா ஒரு பக்கெட் அவங்களுக்கு, ஒரு பக்கெட் நமக்கு. அந்த மாதிரி தான் அந்த பறிக்கக்கூடிய லேபிள்ஸுக்கு அந்த மாதிரி. ஆனால் அப்படி கொடுத்து தான் பறித்தோம். பறித்த பிறகு திருப்பி வந்துட்டு இப்போ அந்த மழை வராமல் இருந்திருந்தா இன்னும் நான் அந்த ஒரே ஏக்கரையும் கூட நான் பறிச்சிருப்பேன். ஆனால் இதே டைமில் எங்களுக்கு இந்த அறுவடைக்கு வந்துட்டு நெல் அறுவடைக்கு மிஷின் இருக்குல்ல, இதே மாதிரி உளுந்து அறுவடைக்கும் எங்களுக்கு ஃபியூச்சரில் ஒரு மிஷின் வந்துட்டு அந்த மாதிரி கிடச்சி ஏற்பாடு பண்ணாங்கன்னா எங்களுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா ஒரே டைம்ல எல்லாரும் அறுவடை பண்ணியிருப்போம். இது உளுந்து பறிக்க வரும்போது லேபிள்ஸ் வந்து கூடுதல் கிடைக்காது. இப்போ நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பறிப்பான், நாளைக்கு அடுத்த ஆட்களுக்கு பறிப்பாங்க. அதனால எல்லாரும் நம்ம அவங்கள நம்ம நெருக்க முடியாது. அவங்களுக்கும் எல்லாம் ஒரே பருவம். களை பறிக்கிறது வயல் நடுறதுன்னா ஒரு நாள் கடிச்சு செய்யலாம். இந்த உளுந்து வந்து எல்லாருக்கும் ஒரே டைம்ல ஒன்று போல இருக்கும். அது நம்ம பறிக்காம இருந்தா பொட்டி ஒருத்தரும் கிடைக்காது. அந்த வெயிலில் வந்து பொட்டி ஒருத்தரும் கிடைக்காது. அந்த மாதிரி ஆயிருது. இப்போ கடைசி நேரத்தில் பறிக்கிறாங்கன்னா மழை வந்து இந்த மாதிரி அழிச்சிட்டு. இல்லை, எனக்கு வயலில் வந்து மேக்சிமம் நான் ஒரு மூணுல ரெண்டு பங்கு பறிச்சேன். இனி ஒரு பங்கு வயலில் அப்படி அழிய தான் செய்யுது.
உளுந்து நம்ம கிடைக்கல அது ஒன்று, ஆனாலும் நம்ம அதை மடக்கி உழுதுடலாம்ல. அது
அது கொலை பிரயோஜனம் தான். அந்த உளுந்து நெத்து வந்துட்டு நமக்கு அது பிரயோஜனம் இல்லை, சும்மா வேஸ்ட்டு தான். அந்த கொலை வந்துட்டு பிரயோஜனம் தான்.
பழைய காலத்தில் வந்து நமக்கு நெல் சாகுபடி பண்ணும்போதே அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த வயல்ல வரப்பு உளுந்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்க வந்து முன்னாடி சாகுபடி பண்ண அனுபவங்கள் இருக்கா?
வரப்புழுந்து நாங்கள் முன்னாடி போட்டது கிடையாது. இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷமாக வேளாண்மை துறையிலேருந்து எங்களுக்கு போட்ட சொல்கிறாங்க. ஏன்னா அது ஒரு இது ஒரு உபரி வருமானம் தான். அதனால் வரப்புலன்னு சொன்னால் எங்களுக்கு வந்துட்டு பெரிய வரப்புகளை தான் போடுவோம். சின்ன வரப்புனா எங்களுக்கு வந்துட்டு இப்போ எல்லாம் சின்ன சின்ன வரப்புகள் இருக்கும். அதில் போடும்போது நடக்கிறது கஷ்டமாக இருக்கும், அந்த புல்லை வெட்டி வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இல்லை பெரிய வரப்பு இருக்க முடியும்னா அதில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வரப்புழுந்து போடுறோம். அது வந்துட்டு ஒரு பத்து ஏக்கர் ஆட்கள் போடுவோம். அதுலேயும் பிரயோஜனம் தான். ஆனால் பிரயோஜனம்னு சொன்னால் இந்த அளவில் எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இது வந்துட்டு அந்த ஒன்று போல எல்லாரும் உளுந்து போடக்கூடியது. அது இந்த பூச்சிகளெல்லாம் இந்த உளுந்தை தாக்கும். தாக்கும்போது நமக்கு பாதி பொக்கா போகும், பாதி கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கு. அதனால ஒரு வருமானம் தான். நம்ம அதுக்குன்னு வேலை செய்ய போறதில்லை.
இப்போ அந்த வரப்பு உளுந்துன்னு சொல்லும்போது நீங்க அது எப்படி விதைப்பீங்க வரப்புல? அது உங்களுக்கு போறதுக்கு அதுக்கு எப்படி நீங்க பாதை அமைச்சு அது என்ன மாதிரி பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நம்ம வயல் சைடு தான் பாதை வந்துட்டு முக்கியம். ரெண்டு பக்கமும் இருக்கும். நம்ம வயல் சைடு மட்டும் கொஞ்சம் நீக்கி வயலோட ஒட்டி அந்த நெல் பயிரோட ஒட்டி தான் அந்த மாதிரி குத்தி குத்தி தான் வைப்போம். ஒரு கம்பு வச்சு சின்ன குச்சி வச்சு ஒரு கீழே மண்ணில் குத்தி அந்த குச்சிக்குள்ளே ஒரு உளுந்த போடுவோம். அப்படி போட்டு லைட்டாக கால் வச்சு விரல் இருக்குல்ல பெரிய விரல் வச்சு அப்படி லைட்டாக அந்த மண்ணை நீக்கி போட்டுரும். அந்த மாதிரி தான் இருக்கும். மற்ற விதைக்க முடியாது. அந்த மாதிரி குத்தி குத்தி தான் வைப்போம்.
ம்.
விதை போடும்போதே குத்தி வச்சிருவோம்.
அதுலேருந்தே அது தன்னாலே முளைச்சிரும்.
முளைச்சிரும். முளை தண்ணி கட்டக்கூடாது. நம்ம தண்ணி ஈரப்பதத்தை மேலே தான் வைக்கணும். தண்ணி இருந்தால் அழுகிடும். கொஞ்சம் தண்ணி ஏற்றிருக்கக்கூடாது.
ஈரம் இருக்கணும், ஆனால் தண்ணியாட்டு கெட்டக்கூடாது.
வரப்பு ஒட்டி இருக்கும்.
அந்த மாதிரி போட்டிருக்கீங்க இப்போ.
ஆ போட்டிருக்கோம். அது இப்போ நம்ம இல்லை, இப்போ எல்லாம் அர்த்தாச்சு இல்லை, அதனால உளுந்தும் போயிட்டு அப்புறம் அந்த நெல் பயிர் போடும்போது போட்டிருந்தோம்.
ம். சரி, இப்போ இந்த வரப்பு உளுந்து நம்ம போடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு?
இது வந்துட்டு இந்த வயலுக்கு வரக்கூடிய பூச்சிகள் வந்துட்டு இந்த உளுந்துக்கு வந்துடும். அப்போ அந்த நெல் பயிருக்கு நம்ம இந்த கூடுதல் தாக்குதல் வராது. அது நன்மை. பின்ன நமக்கு உபரி வருமானமும் கிடைக்குது. நெல் ஒரு பக்கம் விளையும், வரப்பில் உளுந்து விளையும். அதனால ரெண்டும் நமக்கு கிடைக்குது.
அதாவது முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் தான் முன்னாடி அந்த மாதிரி வரப்புல உளுந்து விதைச்சு அனுபவங்கள் இருந்து, அதுக்கப்புறம் உள்ள விவசாயிகள்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி லேபர் பற்றாக்குறை, அதுக்கு ஒரு ஆள் வேணும், அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் வேணும், அதை விதைக்கிறதுக்கு ஆள் வேணும். அந்த விஷயங்கள்னாலேயும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணாமல் இருந்தோம். இப்போ வந்து நமக்கு வேளாண் துறையிலெல்லாம் ஊக்குவிக்கிறாங்களா இந்த மாதிரி?
நல்ல நல்ல ஊக்குவிக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் உளுந்து வந்துட்டு நாங்கள் விதைச்சி எல்லாம் அந்த காய் பூ பருவத்தில் எல்லாம் அழிஞ்சுது. அப்போ வேளாண் முறை எங்கள் வயலெல்லாம் பார்த்து எடுத்து எங்களை அதுக்குள்ள இழப்பீடு கொடுத்தாங்க. நாங்கள் அதுக்கு நெல்லுக்கு தான் இன்சூரன்ஸ் பண்ணோம், உளுந்துக்கு பண்ணலை. ஒரு மூணு வருஷம் முந்தி எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இழப்பீடு வேளாண் துறை நல்லா கொடுத்தாங்க.
சாதாரணமாக இந்த சீசனில் வந்து நமக்கு மழை வராது. இப்போ மழை வந்ததுனால உங்களுக்கு இதில் ஏதாவது பாதிப்புகள் ஏதாவது இருக்கா எப்படி?
எங்களுக்கு ஒரு பத்து நாள் கழித்து மழை வந்திருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் நெல் பயிருக்கு எங்களுக்கு பிந்திட்டு நெல் பயிர் நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு ஒரு மே ஒன்றாம் தேதியெல்லாம் மழை திறந்து ஒரு பத்தாம் தேதி நாங்கள் நாற்று விடுவோம். இந்த இடம் இருபது நாள் நாற்று விடுறதுக்கே பிந்திட்டு. அதனால் இப்போ மழை பெய்தனால நெல்லுக்கு உரிய காலத்தில் ஒரு பத்து நாள் கழிச்சா இருபது நாள் கழிச்சு நாங்கள் நெல் பயிர் போடலாம். ஆனால் உளுந்து நாங்கள் பயிர் போட்டோம், அந்த உளுந்து எங்களுக்கு அறக்க முடியாத அதுக்கு மகசூல் கிடைக்கலன்னு எங்களுக்கு ஒரு இழப்பீடு தான்.
இப்போ வேளாண்மை துறையில் இதுக்கு வந்து எந்த அளவுக்கு ஊக்குவிக்கிறாங்க? அந்த விதைகள்லாம் நீங்கள் எங்கே வாங்குனீங்க? அது உங்களுக்கு மானிய விலையில் கிடைக்குதா எப்படி?
வேளாண் துறை கொடுக்குறாங்க. அதை வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பிளாட்னு சொல்லிட்டு நம்ம புறவிலே ஒரு மூணு நாலு பேருக்கு கொடுக்குறாங்க. கொடுக்குற மானிய விலை தான் வந்துட்டு ஆக்சுவலாக அதுக்கு வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் எங்களுக்கு மானியத்தில் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் இல்லை, அந்த கொஞ்சமாக ஊக்குவிக்கிற கொடுக்குறாங்க. மீதி வந்துட்டு மேக்சிமம் ஒரு இருநூறு ஏக்கருக்கெல்லாம் அந்த மாதிரி மானிய விலையில கொடுக்குறாங்க. மீதி கூட
கொஞ்சம் ஓரளவுக்கு லேண்டு இருக்கணும், இருந்தால் கொடுப்பாங்க மானிய விலையில.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ள லேண்டு அந்த அதுக்குள்ள டேக்ஸ் ரெசிப்ட் எல்லாம் கொடுத்து அது கொடுக்குறாங்க. மீதி இல்லாத பட்சத்துக்கு முழு விலை கொடுத்து வாங்குறோம்.
இப்போ முழு விலை கொடுத்து அவங்கக்கிட்டே வாங்கலாமா, இல்லை வெளியிலையும் இந்த மாதிரி நமக்கு விதைகள் வாங்கிடலாமா?
இல்லை, மேக்ஸ் மேக்சிமம் நம்ம வேளாண் துறையில் தான் வாங்குறது. விதையெல்லாம் நேரத்தை சுத்திகரித்து வச்சுருப்பாங்க. மற்றபடி ஆட்கள்னா கடையில் உளுந்து வச்சுருப்பாங்க. மற்றபடி அந்த உளுந்தும் கிளியராக உங்களுக்கு இது மாதிரி விதை நேர்த்தியாக இருக்காது. இது நல்ல நேர்த்தியாக விதை நல்ல மு முளைப்பதற்கும் நல்லா இருக்கும்.
ம். இப்போ நீங்கள் சொன்னீங்க எங்களுக்கு உளுந்து பறிக்கிறதுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனனால தான் எங்களுக்கு வந்து முழுமையான முறையில் அறுவடை பண்ண முடியல, அந்த உளுந்து பறிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ வேளாண்மை துறையிலேருந்து அன்னைக்கு பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க எப்படின்னா, ஒரு சின்ன குட்டை ரகம் மாதிரி உளுந்து விதை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து விதைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு சின்ன தையா இருக்கும் போதே அதுலேருந்து வந்துடும். அதனால அதுக்கு ஆள் தேவையில்லை, அது மொத்தமாக வேரோடையே அதை பிடுங்கி நமக்கு வீட்டில் கொண்டு நம்ம வச்சிடலாம், தேவையுள்ள சமயத்தில் நம்ம உதிர்த்து நம்ம அதை வந்து என்ன செய்திடலாம்னா உளுந்தாட்டி எடுத்துடலாம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பயிற்சி அந்த மாதிரி விதைகள் ஏதாவது கொடுத்தாங்களா? அதை பற்றி ஏதாவது சொன்னாங்களா வேளாண் துறையிலிருந்து?
நாங்கள் வந்து வம்பன் எட்டுன்னு ஒரு வெரைட்டி தான் இப்போ போட்டிருக்கோம். அதான் மேக்ஸிமம் எல்லாரும் போட்டிருக்காங்க. இல்லை வேளாண்மை துறையில வம்பன் பதினொன்னு ஒரு சீடு கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்தாங்க. அது மாதிரியே நீங்கள் போடுங்கன்னு. அது நம்ம ஏரியாவுக்கு அது ஈடுபடாது. அது ரெண்டு பேர் போட்டாங்க. ஆனால் நாள் கொஞ்சம் பிந்துது. மற்றபடி அது குட்டையாக வளருது. ஆனால் வளர்ந்தாலும் நமக்கு இந்த சீதோஷ்ணத்துக்கு இந்த வம்பன் எட்டு மாதிரி நமக்கு அது ஒத்து கிடைக்கல. ரெண்டு பேருக்கு இவங்க வேளாண்மை துறையில் சீட் ஃபார்ம்னு போட்டு அவங்க ஃப்ரீயாக விதை கொடுத்து போட சொன்னாங்க. அது நல்ல ஈடுபடல. வம்பன் எட்டு நல்லா இருந்து. ஆனால் முன்னாடி எல்லாம் ஒரு இருபது வருஷம் முன்னாடி எல்லாம் டி நைன் ஒரு வெரைட்டி, அது லோக்கல் வெரைட்டி. நாங்கள் தானே வீட்டில் விதை உற்பத்தி பண்ணுவோம். இந்த உளுந்துல இந்த எந்த வயலில் நல்ல விதையெல்லாம் கொஞ்சம் நல்ல பெருசாக இருக்கும், நல்ல காயும், அந்த மாதிரி போட்டால் பொக்கொன்றும் இருக்காது. அந்த மாதிரி விதையை நாங்களே போட்டு அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து போடுவோம். அது வந்துட்டு ரெண்டு மூணு தடவை பறிக்கலாம். முதல்ல பறிக்கும் போது அடுத்தால இன்னொரு பத்து நாள் கழிச்சு காய் வரும், பூ வரும், அடுத்த காய் வரும், அந்த மாதிரி பறிக்கலாம். இப்போ வேளாண்மைத்துறையில் குடிக்கக்கூடிய இந்த வம்பன் எட்டெல்லாம் ஒரே டைம்ல பூக்கும் ஒன்றா தான் காய்க்கும். ஆனால் சில டைம்ல அந்த நிலத்தின் தன்மை கொஞ்சம் ஈரப்பதம் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருந்துன்னு சொன்னா அந்த ரெண்டு வாட்டியெல்லாம் இப்போ பறிச்சிருந்தாலும் அறுவடை பண்ணாலும் அடுத்தது கொஞ்சம் நாங்கள் பறிச்சிருக்கலாம், ரெண்டாவது கொஞ்சம் பறிச்சிருக்கலாம். ஆனால் அது வந்துட்டு கூடுதல் கிடைக்காது. இதுல இந்த சில விதைகள் வந்துட்டு பிந்தி காய்க்கும். ஒரே செடியில முதல்ல ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் காய்க்கும், ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் காய்க்காம அந்த காய் வந்துட்டு பிந்தி கிடைக்கும். நம்ம அதை வந்துட்டு இந்த அறுவடை பண்ணா சேர்த்து அறுத்துருவாங்க. நாங்க கை வச்சு பறிக்கும் போது அதை வந்துட்டு விட்டுருவோம். அந்த இளம் காயெல்லாம் விட்டுட்டோம். திருப்பி அதை ஒரு பத்து நாள் கழிச்சு பறிக்கலாம். அப்படி பறிக்கும்போது அந்த மழை வந்து எங்களை கழிச்சு அதுவும் ஒரு இழப்பீடு.
இப்போ பழைய காலத்துலலாம் நம்ம வந்து இந்த பருவம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் பருவம் செய்துட்டு இருக்கீங்களா? இல்லைன்னா நம்ம வந்து எந்த பருவத்தில் நம்ம வந்து இது விதைச்சா நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமானதாக இருக்கும்?
இது இப்போ எங்களுக்கு வந்து இந்த கோடை தரிசு வந்துட்டு பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் எங்கள் நிலம் வந்து ஈரம் வந்து சும்மா தான் இருக்கும்.
சும்மா தான் இருக்கும்.
நாங்கள் ரெண்டு பக்கம் தான் நெல் பயிர் போடுவோம். இப்போ இனி போடக்கூடிய கன்னிப்பூ வந்து ஜூன் மாதம் நாங்கள் பயிர் ஏற்றோம், நடவு போடுவோம். அது மேயில் வந்துட்டு நாற்று பாவி ஜூன் மாதம் நடவு போடுவோம். அப்போ இந்த பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து இந்த மூணு மாதத்தை காத்துக்கு நிலம் சும்மா தான் இருக்கும். நான் எல்லாம் சின்ன பிள்ளை ஒரு இருபது வருஷத்துல இருக்கும்போதெல்லாம் அந்த மற்ற பொடியிலே, பொடியிலன்னு சொல்லும்போது அந்த பங்குனி மாதம் படு மழை பெய்யும். அந்த மழையிலேயே பொடி விதை விதைப்பாங்க. அந்த தண்ணி விடாமலே விதைச்சி அந்த குழி வித்தெல்லாம் வச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ உளுந்து நாங்கள் போட மாட்டோம். அது வந்துட்டு ஒரு சித்திரை பத்து சித்திரை இருபதுக்கெல்லாம் அந்த மாதிரி பொடியிலே நடப்போம். அதாவது தண்ணி விடாமலே அந்த மாதிரி பயிர் போடுவோம். அப்புறம் அது வந்துட்டு நமக்கு களை பிடிக்கிறதும் ரொம்ப வந்துட்டு நம்ம செலவும் கூடுதல், உரிய காலத்தில் மழையும் வராது. அதனால இப்போ அதை வந்துட்டு நம்ம அதுக்கு பிறகு இப்போ ஒரு இருபது முப்பது வருஷமா இந்த மாதிரி நம்ம பயிர் போடுறோம். அந்த சும்மா இருக்கக்கூடிய பருவத்துக்கு உளுந்து நமக்கு அப்போ உளுந்து போட முடியாது. இப்போ அப்படி இல்லை, இந்த சீசன் உளுந்து நமக்கு ஒரு ஒரு கூடுதல் வருமானம் கிடைக்குது, நெல்லும் கிடைக்குது. அதனால இது நமக்கு நல்ல சூழ்நிலை.
நம்ம இடங்களை பொறுத்தளவில் உளுந்து மட்டும்தான் போட முடியுமா? மற்றபடி இந்த பயிறு, கொண்டக்கடலை இந்த மாதிரியான செடிகளெல்லாம் நமக்கு வைக்கலாமா? அது வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம இடங்கள்ல இருக்கா எப்படி?
கொண்டக்கடலைன்னா நாள் கூடுதல், குறுகிய காலம் வந்து நமக்கு எழுபது நாள் எண்பது நாள் தான் இருக்கும். இந்த நேரத்தில் உளுந்து போடுவோம். ஆனால் சிறுபயிர் போடுறோம், சிறுபயிர் போடுவோம், பெரும்பயிர் போடுவோம். இந்த உளுந்து கூட சில ஆட்கள் ஒன்று ரெண்டு பேர் அந்த மாதிரி இது ஆரம்ப காலத்தில் ஒன்று ரெண்டு ஆட்கள் வந்துட்டு இந்த உளுந்து கிடைக்காத பட்சத்துக்கு இந்த தனப்பு சக்கப்பூன்னு சொல்லிட்டு நடக்கும். அது வந்து பெருசாக வளரும், பூ பூத்து வளரும். அதையும் நம்ம மடக்கி உழுது வயலுக்கு உரமாக போடுவாங்க. அது ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி போட்டாங்க. நம்ம திரும்பி இந்த உளுந்துல வருமானத்தை பார்த்தோம்னா அவங்க அதுன்னா ஒன் ஒன்லி செடிக்கு மட்டும் தான் கிடைக்கும், நெல் செடிக்கு மட்டும் தான் கிடைக்கும். இது அப்படி இல்லை, நமக்கு வீட்டுக்கு கிடைக்கும்.
நமக்கு ஒரு வருமானமும் கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம்.
ஆனால் ரெண்டு வருமானம் கிடைக்கிறனால இதை இப்போ உளுந்து தான் கூடுதல் போடுறாங்க.
ம். மற்றபடி நம்ம இடங்கள்ல சிறுபயிர் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வருமானம் இல்லை, ஆனால் நம்ம போடுறதில்ல.
நல்லா நல்லா வருது, சிறுபயிர் நல்லா வருது, நல்லா அது நாள் குறைவு போடுறோம், எங்கள் இலையில போடுறோம், சிறுபயிரும் போடுறோம். ஆனால் உளுந்த விட ஒரு பத்து நாள் முந்தும், பத்து நாள் வய வயசு குறைவு அதுக்கு. இது எழுபது நாள், அதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது நாள்லேயே அது பறிச்சிடும்.
அது அறுபது நாள். அதுவும் நீங்கள் போட தான் செய்றீங்க.
போடுறோம் போடுறோம் அதுவும் போடுறோம். அது வந்து இது மாதிரி உளுந்து மாதிரி கூடுதல் போட மாட்டோம். நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு. இப்போ ஒரு எனக்கு மூணு ஏக்கர்னா ஒரு அரை ஏக்கரில் சிறுபயிர் போடுவேன். அது ஒரே வயல்லையும் போட மாட்டோம், இந்த வயல்லேயே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி போடுது,
இந்த மாற்றி மாற்றி போடுறீங்க. இது அது மிக்ஸ் பண்ணி போடுவீங்க.
மிக்ஸ் பண்ணி போடுவோம். மொதல் சிறுபயிரை பறிப்போம், இல்லை பறிக்கும் போதே ரெண்டு பக்கெட் வச்சுருப்போம். ஒன்றில் வரும்போது சிறுபயிரை பறிப்போம், அடுத்தல உளுந்து பறிப்போம், அந்த மாதிரி போடுவோம். பெரும்பயிர் போடுவோம்.
பெரும்பயிரும் இதே நாள் தானா?
இதே நாள் தான்.
சரி, இனி அடுத்து வந்து நமக்கு நெல்லை விதைக்கக்கூடிய அந்த பருவங்கிறது நமக்கு எப்போ இனி அடுத்து?
இனி இப்போ நாங்கள் இப்போ முந்தாளையும் மடை திறந்து விட்டாச்சு இருபத்தி எட்டாம் தேதி. இனி வந்துட்டு ஒரு பத்து நாளில் நாற்றங்காலுக்கு எல்லாம் ரெடி பண்ணுவோம். பண்ணிவிட்டு நாற்றங்கால் தயார் பண்ணிவிட்டு ஒரு இப்போ ஜூன் மாதம் ஒரு அஞ்சாந்தேதி ஏழாம் தேதியெல்லாம் நாற்று விடுவோம். நாற்று விட்டு அந்த உங்களுக்கு நம்ம மிஷின் நடவுன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு நாள்லேயே பதிமூணு நாள் பதினஞ்சு நாள்லேயே நாற்று நடவோம், மிஷினில் வச்சு நடுவோம். மற்றபடி கை வச்சு ஆட்களை வச்சு நடுங்கன்னு சொன்னால் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆகும். அது நமக்கு நஷ்டம் கூடுதல், நம்ம லேபர் நஷ்டம் கூடுதல், விதை கூடுதல் வேணும், ஆட்கள் கிடைக்காது நடுறதுக்கு. இது அப்படி இல்லை, மிஷின் வச்சு கிளியராக ட்ரே வச்சு கொடுத்துட்டோம்னு சொன்னால் நட்டு கொடுத்துட்டு போகிறான். நமக்கு விதையும் குறைச்சி போதும், பீரியடும் குறவு தான், நமக்கு நாள் குறைஞ்சி சீக்கிரம் நட்டு கொடுத்துரும்.
ஒரு வருடத்தில் ஒரு தடவை தான் நம்ம உளுந்து போடலாம். அல்லாமல் நீங்கள் சொல்ல மாதிரி வரப்பில் உளுந்து போடலாம், அப்படி தானே? இதுக்கு இடையில போட முடியாது.
ஆமாம், இந்த
இந்த ஒரு வருஷத்துக்கு இடையில மத் மாதிரி போட முடியாது.
போட முடியாது, போ அது போடு எங்களுக்கு டைம். மற்றபடி அதுக்கு சீதோஷ்ணம் ஒத்து வராது இல்லை, ஏன்னா வயல் இப்போ தண்ணியாக இருக்கும், அந்த தண்ணியில் உளுந்து விளையாது இல்லை. அதனால் இது இந்த வரப்பில் வரக்கூடிய அது கொஞ்சம் தான், பத்து பேர்கிட்ட போடுவோம் அவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் போட மாட்டாங்க. அது பெரிய வரப்பு இருக்கக்கூடிய ஆள் தான் போடுவாங்க, சின்ன வரப்பு போட மாட்டாங்க.
அது வரப்புன்னா அது நம்ம நடந்து போகிற பாதையில் கொஞ்சம் விரிவாட்டு இருந்தால் தான் போட முடியும்.
ஆமாம், பாதைன்னா வரப்பு போ ரெண்டு அடி வீதி இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம நம்ம வயலை ஒட்டி ஒரு அரை அடி அந்த பக்கத்தில் போடுவோம், மீதி ஒன்றரை அடி நம்ம நடந்து போகிறதுக்கு இருக்கும். என்ன நாங்கள் ஒன்று போல் ஒரே பயிர் தான் போடுவோம். மற்றபடி எல்லாரும் ஒன்றா தான் அந்த நாள் கூடுதல் குறைவு வராது. ஒரே டைமில் நடுவோம், ஒரே டைமில் அறுப்போம். அதனால பூச்சிகள் வந்து பறந்து இருக்கனால எங்களுக்கு வந்து பூச்சி தாக்கல் கூடுதல் வராது.
மத்தபடி வந்து இந்த உளுந்து நீங்க விதைக்கும் போதும், அதை வந்து பறிக்கும் போதும் அதுக்கு இடையில பூச்சி தாக்குதல், அதுக்கு மருந்து, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நீங்க கொடுக்கணுமா? அதை எப்படி கவனிப்பு முறைகள் கொடுக்குறீங்க? அதை பற்றி சொல்லுங்க.
அதான் முன்னாடி நாங்கள் இந்த டி நைன்லாம் பயிர் போடும்போது ஒரு ஒரு மாதம் கழிஞ்ச ஒரு ஒரு மஞ்சள் இலை அடிக்கும். அதை அடிச்சுட்டு சொன்னால் அது பெரிய நோயாகும். அந்த இது வந்துட்டு இப்போ உள்ள வம்ப நெட்டுக்கு அது தாக்கு பிடிக்குது, அது வராது. அந்த மாதிரி இருக்கனால தான் நாங்கள் அந்த பயிரை டி நைன் நாட்டு ரகத்தை விட்டுட்டோம். இது வந்து இந்த மஞ்சள் இலை அடிச்சுன்னா அந்த செடியை பிடுங்கிடணும். பிடுங்கி அந்த நம்ம வயரை விட்டு வெளியே கொண்டு வந்துடும். அது இருந்துட்டுன்னு சொன்னால் அதில் உள்ள தாக்குதல் வேற எல்லா செடியும் தாக்கி நமக்கு குறைச்சி தான் கிடைக்கும். பின்ன இந்த டிஏபி ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு பூக்கக்கூடிய பருவத்தில் டிஏபி அடிப்போம். அது கொஞ்சம் ஈரப்பதத்துலாம் அடிப்போம். அந்த மழை ஏதாவது கொஞ்சம் பெய்யுது நல்ல ட்ரையாக இருக்கும்போது அடிக்க மாட்டோம். ஈவினிங் தான் சாயங்காலம் டைமில் அடிப்போம்.
மத்தபடி பூச்சி தாக்குதல் இருக்காது ரொம்ப.
பூச்சி தாக்கல் இருக்கும். சிலது வந்துட்டு அந்த இலையை வந்துட்டு அது இப்போ குறைவு தான். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் அந்த இலையை அப்படியே ரவுண்டாக கடிச்சு கடிச்சு அந்த மாதிரி ஒரு வண்டு மாதிரி புழு மாதிரி கடிச்சு இலையெல்லாம் அப்படியே அரிச்சு அந்த நரம்பு இலையில உள்ள அந்த பச்சையத்தெல்லாம் கடிச்சுக்கிட்டு அந்த நரம்பு தான் அப்படியே இருக்கும். அது ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் அந்த மாதிரி வரல. இயற்கை அது எங்களுக்கு சாதகமாக இருக்குது.
உளுந்துக்கு கொடுக்கும்போது வேதி உரங்கள் எதுவுமே போடுறதில்ல, அந்த டிஏபி மட்டும் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், டிஏபி எல்லாரும் அடிக்க மாட்டாங்க. நம்ம முன்னாடி வந்துட்டு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் நாங்கள் இந்த வீட்டில் இந்த அடுப்பறிக்கூட சாம்பல் இருக்குல்ல, சாம்பல் தான் முன்னாடி போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அது மட்டுமே போதுமா இருந்தது.
சும்மா போடுவோம். போட்டால் வந்துட்டு இந்த பூச்சி தாக்குதலும் குறையுது. அது வந்து காலையில் பனி டைமில் போடும்போது அந்த இதில் உள்ள சாம்பல் வந்து அந்த இலையில படிஞ்சிரும். அப்படி பதியும்போது பூச்சிகள் தாக்குதல் குறைஞ்சிது. இப்போ பின்ன நமக்கு வீட்டில் அந்த அடுப்பு சாம்பல் குறைவு. இப்போ எல்லாம் கேஸ் ஆனதுனால அந்த மாதிரி சாம்பலும் கிடைக்கல. நம்ம பின்ன ஏரியாவும் கூடுதல் பயிர் போடுறதுனால பூச்சி தாக்குதல் இப்போ கம்மி தான்.
இப்போ உளுந்தை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து லாபம் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சாதகமான சூழ்நிலை நமக்கு வந்தால் ஓரளவுக்கு நமக்கு ஒரு வ- வருமானம் தரக்கூடிய பயிர் தான் அது.
நல்ல பயிர் தான். அந்த இடம் எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கெல்லாம் நூறு கிலோ உளுந்து வரைக்கும் கிடைக்கும். அது எனக்கெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது கிலோ கிடச்சிருக்கும். ஏன்னா நான் ஆள் வச்சு பறிச்சேன். மற்றபடி சொந்தமாக அதுக்கு மகசூல் நம்ம கணக்கு போடும்போது நம்மளே பறித்து நமக்கு அதில் உள்ள மகசூல் பார்த்தா நூறு கிலோக்கு மேலே வரும் ஒரு ஏக்கருக்கு.
நம்மளே பறிச்சானா நமக்கு லாபம் கிடைக்கும்.
நம்ம இது ஒரு உபரி வருமானம் தான். நம்ம இதுக்கு எந்த இதுவும் கொடுக்கல, சீடை மட்டும் தான் விதைக்கிறோம். அதனால் நமக்கு இதில் வேறு உரமோ தண்ணியோ ஒன்றும் கொடுக்க போகிறதில்லை. ஆனால் இடையில இயற்கையாட்டு ஒரு மழை பெய்யுதுன்னா கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். நம்ம தண்ணி அதுக்கு வேண்டி அடைச்சி விட்டோம்னு சொன்னால் அப்படியே அழுவிடும். அதனால் நம்ம தேவை இருக்காது.
ரொம்ப தண்ணி தேவையில்லை,
ஏதாவது அந்த டைமுக்கு டைமுக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் அப்படியே மழை பெய்து கொடுத்துட்டு இருக்கணும்.
லைட்டாக அப்படி கொடுத்துட்டே இருக்கணும்.
நாங்கள் அப்படி எங்கள் குளத்து பாசனனால முடியாது. சில ஆட்கள் அப்படி தனியாக ஏதாவது இருக்குன்னு சொன்னால் அவங்க குளத்துலேருந்து அந்த கொஞ்சம் வேலை பம்பு செட்டு இருந்துன்னு சொன்னால் கொஞ்சம் திறந்து விட்டுக்கிட்டு அந்த ஈரம் வாடினோன்னா பழையபடி அடைப்பாங்க. அவங்களுக்கு பிரயோஜனம். நமக்கு அங்கே எங்களுக்கு முந்நூறு ஏக்கர் இருக்கனால எல்லாம் அந்த ஒரு வயலுக்கு வயல் பாஞ்சு போகிறதுனால நாங்கள் அந்த மாதிரி பாசனம் கொடுக்க முடியாது.
ம். ஆனாலும் பிரச்சனை கிடையாது. லேசாக ஒரு ஈர நைப்பு இருந்தால் போதும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கொஞ்சம் மழை இடையில நான் சொன்னேன் ஒரு நாற்பது முப்பது நாள் கழிஞ்ச வரணும் ஒரு மழை, அப்புறம் ஒரு நாற்பது நாள் கழிஞ்ச ஒரு மழை பெய்திருந்தால் இதை விட எங்களுக்கு மகசூல் கூட கிடச்சிருக்கும்.
ஆனால் இது அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி வேலை ஆள் இல்லாமல் நம்மளே பறித்தாலும் நமக்கு வந்து நல்ல ஒரு லாபம் இருக்குது.
நல்ல லாபம், நல்ல லாபம். இப்போ வேலை ஆள் வச்சு பறிச்ச பிறகு கூட எனக்கு இப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு அறுபது கிலோ ஐம்பது கிலோ அறுபது கிலோ குறையாமல் கிடச்சிருக்கு.
ம். இல்லைன்னா அந்த நூறு கிலோவும் மொத்தமாக உங்களுக்கு கிடச்சிரும்.
மொத்தமாக எனக்கு தான் கிடைக்கும்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அறுவடை எந்திரம் மாதிரி ஏதாவது ஒன்று வந்து இந்த உளுந்துக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்ல வசதியாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த இப்போ லேபர் இவங்களுக்கு கொடுக்கறது எங்களுக்கு அந்த மணிக்கூருக்கு இவ்வளோ வந்து நெல் அறுவடை பண்ண மாதிரி இவங்களும் பண்ணி கொடுத்தாங்கன்னா இவ்வளோ எங்களுக்கு செலவு வராது. செலவு வராது. உரிய காலத்தில் நம்ம ஸ்பீடாக பறிக்கவும் செய்யலாம், அந்த அறுவடை பண்ணலாம். இது இவங்க இன்னைக்கு ஒரு ஆளுக்கு பறிப்பாங்க, நாளைக்கு ஏன்னா எல்லாம் முந்நூறு ஏக்கரும் பறிக்கணும். ஒரு நூறு பேர்கிட்ட தான் பெண்கள் தான் பறிப்பாங்க, ஆண்கள் செய்ய மாட்டாங்க. குனிஞ்சி பறிக்க முடியாது, ஆண்கள் செய்ய மாட்டாங்க, பெண்கள் தான் வருவாங்க. அவங்களும் காலையில் ஒரு ஆறு டு ஆறரைலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் பறிக்கும். பத்து மணிக்கு வரை பொட்டிடும். இந்த சூரிய வெளிச்சம் வரும்ல, அந்த கையில் பறிக்கும் பொட்டிடும்.
தன்னாலே ஆட்டோமேட்டிக்காக பொட்டிடும்.
பொட்டி அது அந்த மணியெல்லாம் சிதறிடும். அப்படி ஆகுதா திருப்பி சாயந்தரம் ஒரு மூணு மணி அப்புறம் வந்துட்டு ஒரு ஆறு மணி வரைக்கும் பறிப்பாங்க. அந்த இடப்பட்ட நேரத்தை பறிக்க முடியாது. வச்சா அவ்வளோ பொட்டி நமக்கும் கிடைக்காது, ஒன்றும் கிடையாது, வயலில் எப்படி சிதறிடும். அதனால இது
சாயங்காலம் ஆகும்போது அது அப்படியே அமுங்கிரும். அப்போ உங்களுக்கு பறிக்கும்போது
அந்த வெயில் தாந்திரமில்ல, வெயில் தாந்திரம் அப்படியும் ஒரு நாலு மணி வரைக்கும் கொஞ்சம் கையை இவங்க நல்ல இறுக்கமாக பிடிச்சி தான் பறிக்கணும். அப்படி கையை விட்டுட்டாங்கன்னா எல்லாம் சிதறிடும்.
உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
இதுவரை கோடை தரிசில் உளுந்து சாகுபடி நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் பெரும் செல்வவிளை எம் தாணுப்பிள்ளை அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.